நாவலூர் கிராமத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம், மாண்புமிகு அமைச்சர் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நாவலூர் கிராமத்தில் நவம்பர் 27 பிறந்தநாள் கண்ட கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் அவர்கள் தலைமையில் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வின் பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். அதே சமயம் அத்தியாவசிய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறை சார்ந்த அரசு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். அதன் பின்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகையில், தமிழ்நாட்டிலே நம்ம திட்டக்குடி தொகுதியில் மட்டுமே Magalir Urimai Thogai 50,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கி வருகின்றனர். வராதவர்களுக்கும் இன்று முதல் அனைவருக்கும் வழங்கப்பட உள்ளது. அதற்கான ஆணையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் வழங்க ஆணையிட்டுள்ளார் என்றும் பேசினார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஆதரவோடு இந்த கிராமத்தினுடைய மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை ஒரு வாங்க சார், உங்களை தான் காண தேர்ந்தேன். 25 ஆண்டு கால கோரிக்கை என்னவென்றால், இந்த மழை பெஞ்சதுன்னா இந்த ஓடையில பெரிய வெள்ளம் வந்துடும். சாப்பாடு கொண்டு வரணும்னா கூட கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிரமம் இருந்தது. அதனால நம்ம முதலமைச்சர் 7 கோடியே 53 லட்சம் 753 லட்சம் ரூபாய் செலவுல அந்த பாலம் கட்டுகின்ற பணியை இன்றைக்கு ஆரம்பித்து வைத்திருக்கிறேன். அதிகபட்சம் ஒரு 3-4 மாதத்துல கட்டாயம் கட்டி முடிக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அந்த பாலத்தை வாங்கி கொடுத்தவர் இந்த இவர் தான் இன்ஜினியர், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர். இவர் தான் அதுக்கு சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்தாரு, வரதராஜ பெருமாள். அந்த பெருமாளுக்கும் நன்றி, அந்த பெருமாளுக்கும் நன்றி, இந்த பெருமாளுக்கும் நன்றி. அதுக்கு உறுதுணையாக இருந்த